Sindhu Bhairavi next week new promo. ஒரு இடத்துல கேம்ப் மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு அங்கே போயிட்டு அவங்களுடைய ஒர்க்கை பண்ணுறாங்க. அங்கே ஸ்னேகா ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதாவது கூல்ட்ரிங்க்ஸில் வந்து ஒரு தூக்கு மருந்தை வந்து கலந்துடணும். அந்த டேப்லெட்டை கலந்துட்டோம்னா அதுக்கப்புறமா சிவாக்கு என்ன பண்ணுன்றதே தெரியாது. அப்படி பண்ணிட்டு அப்புறம் சிவா என்கிட்ட தப்பாக நடந்துக்கணான்னு சொல்லிட்டு ஒரு பிளாக்மெயில் ஆரம்பிச்சா அப்புறம் நாம நினச்சது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக வந்து நம்மளுடைய ஸ்னேகா நினச்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகா பண்ணுற பிளானுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து தருவாங்க. அப்போ நம்ம சிவா குடிக்கிறதுல வந்து அதை மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த டேப்லெட்டை மிக்ஸ் பண்ணதுனால சிவாவுமே அது தெரியாத குடிச்சுப்பாங்க. அதாவது அதில் என்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சிவாவுக்கு போய் தெரியுமா? தெரியாதனால நம்ம சிவாவுமே அதை குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் நல்லா பேசிட்டே இருப்பாங்க. அப்புறம் பயங்கர கேர் ஆயிடுது. ஸ்னேகா இருந்துட்டு சிவா வா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே ஒரு ரூம் மாதிரி இருக்கு. அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. நீ ரெஸ்ட் எடு சிவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விட்டுருவாங்க. சிவாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா மயக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்குமே எதுவும் தெரியறதில்ல. இங்கே சிந்து வந்து ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே இது டாக்டர் காணவே காணோம், ரொம்ப நேரமாக நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. அப்போ நம்ம ஸ்னேகா தேடு சிந்து தேடு, நீ என்ன தேடினாலும் சிவா கிடைக்க மாட்டான். ஏன்னா ஏன் சிவாவை என்கிட்ட இருந்து பறிச்சல, இன்னைக்கு வைக்கிறேன்டி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தேடி கிடைக்காததுனால சிந்துக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுது. அதுக்கப்புறமா ரூமில் போயிட்டு சிவா இன்னைக்கு நான் பண்ணுற ஒரு அட்டகாசத்தில் கண்டிப்பாக லைஃப்பில் நீ என்னை விட்டு போகவே மாட்டேன். என்ன பண்ணுறது சிவா, நல்ல மாதிரியாக சொல்லி பார்த்துட்டேன், எல்லா மாதிரியும் நான் உனக்கு சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் நீ கேட்குற மாதிரி இல்லை, அதனால நான் இந்த விஷயத்தை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்னேகா களத்தில் இறங்குறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.